அந்த தேவாதி தேவரெல்லாம் என்ன கண்டு பயந்தோடல்.
தாயே கண்ணனூர் மாறி கோமாளி யார் யார் கை தொட்டு அடிச்சாங்களா அவங்களாம் நின்றுக்கிட்டே சாவணும் சாமி. உனக்கு நான் அந்த கோமாளி அப்பாவி வேண்டுதலை வைக்கிறேன். இந்த வேண்டுதலை நீ நிறைவேற்று. அடுத்த வருஷம் மார்ச் மாசம் என் காய் ரெண்டையும் கொண்டாந்து உன் கோயிலில் உடச்சு விட்டு போறேன்.
சாமி சாராய காய்ச்சல் சாமி.
அடுத்த வருஷம் மார்ச் மாசம் என் காய் ரெண்டையும் உன் கோயிலில் உடைக்கிறேன்.
செத்து போயிருவேன்.
ஏன் என் காயவா?
வாங்காய உடைச்சா
என் காய் உடைச்சா நான் செத்து போயிடுவேன். தேங்காய் ரெண்டு ஆயில் உடைக்கிறேன்.
தேங்காய்
ஆ சத்தப்படாதீங்க சாமி. ஆ பாத்தியா, ஆயா சக்தி உடையவள். வேண்டுதல் வச்சு 5 நிமிஷம் ஓடாவல பா, நின்றுட்டே செத்து போயிட்டான் தாயாளி. இதுதான் ஆயாளுடைய சக்தி. இப்பேற்பட்ட தெய்வம், பயங்கர சக்தி வாய்ந்த தெய்வம். எப்படி பார். ஆனா இவன் செத்து போயிட்டானா உயிரோட இருக்கிறானா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம். நான் தான் நம்பர் 1 படிப்புல மீறின படிப்பு நானு. ஆமா நான் வரேன். இதோ சேலம் சாரதா காலேஜில் 3 வருஷம் படித்தேன். சேலம் சாரதா காலேஜில் இதான் காலேஜ் பிரின்சிபால் எனக்கு இதை பரிசா கொடுத்தாரு. நான் தான் ஓமு கூதி டாக்டர்.
ஓமையாபதி.
ஆ ஹோமியோபதி டாக்டர். இதுக்கு பேர் டெட்டால் சோப்பு.
ஏன்னா துணி துவைக்கிறதா? துணி துவைக்கிறதா?
துணி துவைக்கிறது இல்ல, டெட்டஸ்கோப்.
ஸ்கோப்.
டெட்டஸ்கோப். மத்தாளக்காரர தம்பி என்னப்பா அப்படி சத்தம்? இதோ இது எங்க வைக்கணும் மத்தாளக்காரர?
அதை எங்க வைக்கிறீங்கறியா?
ஆமா
பாட்டி, உனக்கு பாட்டி இருக்குதா?
ஆ இருக்கிறா.
உங்க பாட்டி புண்டையில வை.
கொரோனா வந்து 600 கோடி பேர் செத்தாங்க. இவனு ஒருத்தன் ஜாவா இருக்கிறான தாயாளி. எப்ப சபையில் என்ன சொல்றான் பாரு. என் பாட்டி நான் பட்டி குடிச்சு தூங்கிட்டுப்பா. இதை காதில் வச்சு முதல் என்னது நாடு எப்படி துடிக்குதுன்னு பாத்துக்கிறேன்.
உங்களுக்கு கம்மியா இருக்குமே இப்ப.
நாடு துடிப்பு நப்பா கம்மியாகி போச்சுண்ணா.
ஒண்ணுமே தெரியலையே.
தொங்கனது தொங்கன வாக்கிலே கிடக்குது.
அப்படித்தான் இருக்கட்டும் இன்னுமே.
கையில காலில் மூக்கில் எதுவுமே இல்ல. 90% செத்து போயிட்டான். இன்னும் ஒரு இடம் இருக்குது, அதை பார்த்துருவோம்.
என்ன குளூரா?
குளூரானே மோயா கூதிர வாக்க
ஆறேடா இங்க ஏண்டா? டேய்,
அரசே.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு.
ஆமா.
நாட்டுக்கு பெயர் என்ன?